இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் லான்ச்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு நியூ பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இங்க கீழே இருக்கிற இந்த பேட்டர்ன்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் சாரியோட ஹைலைட்டடு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் சான்ஸே கிடையாதுங்க. பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதுல ஒரு நைன் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ரஸ்ட் ஆரஞ்சு கலெக்ஷன்ஸ்ல இருந்து பனாரசி கட்டான் சில்க்ல இருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Texல போட்டிருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாருமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான சம்மர் ஸ்பெஷலா நியூ கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணிருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷனுங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பார்டர்ல இருக்கு இல்லைங்களா, இந்த டிசைன்ஸ்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Sai Texல லான்ச் பண்ணிருக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே நியூ கலெக்ஷன்ஸ், ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன், நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா நீங்க டெஃபினட்டா சம்மருக்கு ட்ரை பண்ண வேண்டிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பர்பிள் கலர்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. அதுல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டார் டிசைன் மாதிரி இருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு சின்ன small size golden zari border. ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்கா இருக்கு. ஒரு டீசென்டான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த சாரியோட ஹைலைட்டடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்டர்ல இருக்குது இல்லைங்களா, இந்த டிசைன்ஸ்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வருது. ஸோ நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, இதே டிசைன்ஸ்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷனுங்க. இப்போ விய இப்பெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு நார்மலா இருக்கிற காட்டன் சாரி மாதிரி இல்லாம இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம் நியூ கலெக்ஷன்ஸ். நீங்க வேற எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா நியூ அப்டேட்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது சாரியோட பல்லு, பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே பேட்டர்ன்ல வந்துருது. ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா ஒன் மீட்டர் வருது.
இங்க பாருங்க, இது வரைக்கும் இருக்கு. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில எயிட் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல எப்பவும் போல சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த சாரியோட rate six seventy with free shipping. So rate எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. With blouse collections with free ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஒரு பியூர் ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டீசென்டான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்காங்க. New colour combination. So உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம், சம்மருக்கு வியர் பண்ண ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த பார்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பிளவுஸ். சாரியோட rate six seventy with free shipping. Dark navy blue colour combination. So colour காம்பினேஷன்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப ஒரு டீசென்டான கலெக்ஷனுங்க. ஸோ காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ண நல்ல ஒரு ஜெனூன் லுக் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அப்டேட் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எப்பவுமே நியூ கலெக்ஷன்ஸ் ஸ்டாக் வந்து கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு, மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, சான்ஸே இல்லை. நல்ல சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப அழகாக இருக்கு. பிளவுஸ் மெரூன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு pure cotton saree collections, hundred count saree பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அப்டேட்ஸ் நம்ம Sai Texல வந்துட்டே இருக்குங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பட்டு சாரி, பனாரசி கட்டான் சில்க்லேருந்து கலம்காரி சாரி, சம்மருக்கு வியர் பண்ண உங்களுக்கு கலம்காரிலே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், ஸோ ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Texல இருக்குது. ரெஸ்டாரண்ட் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். லைக் போட்டுட்டு பாருங்கள். எல்லாருமே வீடியோ லைக் போட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பிங்க் கலர்ல அழகான இந்த டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ்.
Coffee brown with ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். ரொம்பவே ஒரு சூப்பரான Sungudi cotton saree, pure cotton saree collections. So நம்ம Sai Texல சிஓடி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். சேம் டே நம்ம டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். கொரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state extra shipping charges மட்டும் வரும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு எங்கே போனாலும் பியூர் காட்டன் saree கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. ஒவ்வொரு சாரியுமே நம்ம வந்து ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எல்லா கலெக்ஷனுமே தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. சாரியோட rate six seventy with free shipping. Maroon with ஒரு blue colour combination. Sungudi cotton சாரிலேயே new collections கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வந்தது. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனுங்க. அதுவுமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலர்லையும் மல்டிபிள்ஸ் இருக்கு. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ டார்க் வித் ஒரு லைட் கலர் ரொம்பவே அழகா இருக்கும் வியர் பண்ண. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ லான்ச்சிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? இதே பேட்டர்ன்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு அழகான ஸ்மால் சைஸ் கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கும். Premium quality collections, hundred count saree. சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த சுங்குடி காட்டன் saree உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.